அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகை. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி மூன்று டிசம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தசி திதி, அனுஷ நட்சத்திரம் இன்றிரவு எட்டு மணி அளவு வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம், திருத்தை நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு வந்து சிவராத்திரி விரதம், மாத சிவராத்திரி அப்படின்றது பெயர். இப்போது மார்கழியில் இருக்கும், தை முடிஞ்சு மாசி வந்தது அப்படின்னு சொன்னால் மகா சிவராத்திரி விரதம். ஒரு ஆண்டில் மிக முக்கியமான இரண்டு ராத்திரிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து மகா சிவராத்திரியும் வைகுண்ட ஏகாதசியில் வரக்கூடிய அந்த ராத்திரி கண் விழித்திருந்து விரதம் வழிபாடுகள் செய்யக்கூடியதும் வரும். அப்புறம் நவராத்திரின்னு சொல்லக்கூடிய ஒன்பது ராத்திரிகள் இருக்கும். நவராத்திரின்னு பெயர் இருந்தாலும் கூட மாலை நேரத்தில் தான் கோலாகலமாக நம்ம வழிபாடு கொண்டாட்டங்கள்லாம் செய்கிறோம் நம்ம ஊரில். ஆனால் இந்த மகா சிவராத்திரின்றது இரவு முழுக்க ஈஸ்வரனுக்கு அபிஷேகங்கள் ஒவ்வொரு காலத்திலையும் மிக விமரிசையாக விசேஷமாக நடக்கும். அதுபோல் ஒவ்வொரு மாதத்துலேயும் அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசி அப்படின்றது வந்து மாத சிவராத்திரி விரதமாக இருக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திலையும் சிவராத்திரி விரதம் இருந்து மகா சிவராத்திரி அன்றைக்கு பூர்த்தி பண்ணுறது. மகா சிவராத்திரி அன்றைக்கு தொடங்கி ஒவ்வொரு சிவராத்திரியும் விரதம் இருக்கிறது அப்படின்ற ஒரு ஒரு வழிமுறை இருக்கிறது. மிக முக்கியமான வேண்டுதலை வைத்துக்கொண்டு இதை செய்யலாம். மிகப்பெரிய பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு சொல்லக்கூடியது தீர்றதுக்காக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யலாம். சிவபெருமானுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொன்னால் இதை வந்து செய்யலாம். அப்படியாக இன்றைக்கு மாத சிவராத்திரியாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த நாள் வந்து வியாழக்கிழமையாகவும் அனுஷ நட்சத்திரமாகவும் இருக்கிறது. அதனால பக்கத்தில் மடங்கள் இருந்ததுன்னு சொன்னால் அங்கே போயிட்டு வரலாம். சங்கர மடம்னு இருக்கும் இல்லையா காஞ்சிபுரத்தில், அது போல் நிறைய மடங்கள் இருக்கிறது இல்லையா. ஸ்ருங்கேரி சாரதா பீடம்னு இருக்கும். அது போல் வந்து நிறைய அகோபில மடம்னு இருக்கும். எங்கெல்லாம் மடம் இருக்கிறதோ அந்த மடத்திற்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமானது. அதில் அனுஷம் அப்படின்னு சொல்கிறது காஞ்சி மகா பெரியவா வழிபாடு நிறைய பேர் வந்து இப்போது பண்ணிகிட்ருக்குறோம். இஷ்ட தெய்வம் யார், யாரை ரொம்ப பிடிக்கும், யாருடைய டிவோட்டி, யாரை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அதில் வந்து இவருடைய மகா பெரியவா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை ஃபாலோ பண்ணுறோம், டெய்லி அவரை பற்றி கேட்குறோம், பார்க்குறோம், படிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்றைய நாள் வந்து அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு வழிபடுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சுக்கிரன், புதன், சந்திரன், தனுசில் சூரியன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன், சந்திரனோடு புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனால ஏதாவது வித்தைகளை கலைகளை பழகணும் கற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட இதை செய்யலாம். பிஸ்னஸ் கற்றுக்கணும், நான் வந்து ஒரு பிஸ்னஸை வந்து நேரடியாக லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நல்லா கற்றுக்கிட்டு அதன் பிறகு ஃப்யூச்சரில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதுக்காக கொஞ்ச நாள் வந்து அந்த இடத்துல வேலைக்கு சேர போகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க இதை வந்து செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற விஷயங்களை இன்றைய நாளில் செய்யலாம். அஸ்வினியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மிகச்சரியாக திட்டமிட்டு அதன்படி செயல்படணும். அதில் ஏதாவது தடைகள் வந்து அவர் பிரேக் எடுத்துக்கணும். கொஞ்ச நேரம் வழிபாடு, தியானம் அல்லது ஓய்வு, இதன் பிறகு திரும்ப வேலைகளை செய்யலாம். பரணியில் பிறந்தவர்கள் தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள், தீய பழக்கமுள்ள நபர்கள் இதிலிருந்து ரொம்ப தூரம் விலகி இருந்தால் நல்லது. கிருத்திகையில் பிறந்தவர்கள் எதையுமே லீகலாக சிந்திக்கணும். இது வந்து சட்டத்திட்டங்களுக்கு அப்படின்னு பண்ண நம்முடைய சாஸ்திரங்களுக்கும் அதே தான். சாஸ்திரங்களுக்கு விரோதமானது புறம்பான விஷயங்களுக்குள்ள இன்றைய நாளில் நீங்கள் வேற ஒருத்தருடைய ஒரு வலுக்கட்டாயம் அதனால தான் போகிறேன் அப்படின்றத கூட செய்யக்கூடாது. ரிஷபராசி என்பர்களே, திருமண விஷயங்களுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பையனோ பொண்ணோ கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அது எதனால், என்ன பண்ணால் நடக்கும், இன்றைய நாளில் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய நாளில் தெரிந்து கொள்ள முடியும்னா என்ன பண்ணலாம்? ஒன்று, உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஜோதிடர் இடத்துல பார்க்கலாம். இன்றைய நாளில் போய் பார்க்கலாம். சுயஜாதகம் எப்படி இருந்தாலும் பார்க்கக்கூடிய நேரம்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து ஒரு தெளிவை கொண்டு வரும். ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போதே அது நம்மக்கிட்ட பேசும்னு சொல்லுவாங்க பெரியவங்க, நல்லா அனுபவப்பட்டவர்கள். அது சொல்லும் காதில் நமக்கு, அப்படியே நம்ம சொல்ல வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது போலெல்லாம் நடக்கணும்னா அந்த ஜாதகமும் அதுக்கு வழிவிடணும். அந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய அந்த நாள் நேரமும் அதுக்கு சாதகமாக இருக்கணும். அப்படியே இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சரியான ஒரு புரிதல் கிடைக்கல, ஜாதகம் பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க, அல்லது வந்து இதான் அப்படின்னு யாரும் ஆணித்தரமாக சொல்லாமல் இருக்கிறாங்க, முடிவெடுக்க முடியலன்னு சொன்னால் இன்றைய நாளை நீங்கள் பார்க்கலாம். கோவிலில் போயிட்டு இறை வழிபாடு செய்யலாம். ஏதாவது பூஜைகள்லாம் செய்து திருமண விஷயங்களை தொடங்கலாம். ஹோமங்கள் செய்து திருமண விஷயங்களை தொடங்கலாம். திருமண விஷயம் சார்ந்து அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஒரு விஷயத்தில் பிரேக் ஆகி நிற்குது உங்களுது அப்படின்னு சொன்னால் பிரேக்கப்புன்னு சொல்கிறோம். அது வந்து வேறு விஷயங்கள், உங்கள் பிஸ்னஸோ உங்கள் வேலையோ கல்வியோ இதுவாக இருந்தாலும் அதை வந்து திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வர்றது, முன்னை விட வேகமாக செயல்படுத்துகிற இந்த அம்சம் இன்றைக்கு கிடைக்கும். ரோகிணியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மனதினால் செயல்படாமல் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் சிந்தித்து செயல்படணும். அப்படி செய்தால் வெற்றி உங்களுக்கு தான். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மனை மண் மாடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு யோக பலனை பெறக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது.
மிதுனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்திலே நீங்கள் வந்து ரொம்ப ஜென்யூனாக ரொம்ப கரெக்டாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ராசியில் குருவுடைய சஞ்சாரம் இருக்குது. குரு ராசியில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயங்களையே நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நியாயமான வழியில் ஒருத்தர் சம்பாதிக்கிறார், கரெக்டான வழியில் ஒரு சொத்தையோ அல்லது ஒரு வேலையையோ ஒரு பிஸ்னஸையோ அடைய முற்படுறார். அதே போல் மிகச்சரியான அணுகுமுறையோடு திருமணத்திற்காக வந்து ஒருத்தர் செயல்படுறாருன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இதிலெல்லாம் வந்து எப்படியோ கிடச்சிடணும் நமக்கு அப்படின்ற மாதிரி சில குறுக்கு வழிகளை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தேவைகள் கிடைக்க பெறுவீர்கள், தேவைகள் பூர்த்தியாக பெறுவீர்கள். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருந்தால் எல்லாம் சரியாக நடக்கும். ஒரே சமயத்தில் ரெண்டு வாய்ப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குன்னா எது சின்னதோ அதை எடுத்துக்கிறது நல்லது. புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டும். இதுக்கு முன்னாடி அப்படி தடையாய் நிற்குதுன்னு சொன்னால் அது சரியாகும். அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை நோக்கி நீங்கள் போகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கான நாள் அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தர், உங்கள் குடும்பத்தில் ஒரு குழந்தை இருக்குது. அது வந்து கடகராசியில் இருக்கக்கூடியவருக்கே திருமணமாகி உங்களுடைய குழந்தையோ, அக்கா குழந்தை, அண்ணா குழந்தையோ, அல்லது வந்து நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து உங்களுடைய தம்பி தங்கையோ, இப்படி உங்கள் கடகராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சம்பந்தமான ஒரு நல்ல விஷயம் இன்றைய நாளில் நடக்கும். அந்த குழந்தைய வந்து எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம், என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற விஷயத்துலேருந்து குழந்தைக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வாங்குறது, கிஃப்ட் வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, அந்த குழந்தை பேரில் ஒரு சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்போது அழைச்சிட்டு போகலாமா அல்லது தாத்தா பாட்டிலாம் இங்கே இருக்காங்க விட்டுட்டு போகலாமா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் முடிவெடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல முடிவாக எடுப்பீங்க, நல்ல பலன் கிடைக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பண வரவு கிடைக்க பெறுவீங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய குறைகள்னு என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ண முடியும். அப்புறம் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அதனால் எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு பட்டம், பரிசு, பாராட்டு, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. சிம்மராசி அன்பர்களே, சுகவாசியாக இந்த நாளில் இருக்க போகிறீங்க. ராசியில் கேதுவும் எட்டில் சனியும் இருக்கக்கூடிய காலத்தில் மன அமைதி கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு, ஓய்வு கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. ரொம்ப நிம்மதியாக, சுகமாக, சந்தோஷமாக, ரிலாக்ஸ்டாக நீங்கள் வந்து இருக்கக்கூடிய நாட்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்றைக்கு அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். சுகமாக சந்தோஷமாக இருப்பீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அது பாட்டு இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி இன்றைய நாள் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தால் தானே அதெல்லாம் எதிர்கொள்ள முடியும்.
உடலுக்கும் ஓய்வு தேவை தானே, மனசுக்கும் வந்து ஒரு மாற்றம் தேவை தானே அப்படின்ற மாதிரி நினச்சி நீங்கள் கொஞ்சம் சுகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பிடிச்ச கோயிலுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போயிட்டு வர்றது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் பிளான் பண்ணலாம். மகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் வந்து ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு கிடைத்த மாதிரி உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க முடியும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் சுமை இருந்தால் அதை எப்படி அதிலிருந்து மீண்டு வர்றது என்பது தெரியும். அதற்கு எங்கிருந்தாவது யாராவது உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை இன்றைய நாளில் ஏற்படும். கன்னிராசி என்பர்களே, இன்றைய நாளில் கூடுதலாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய சக்தி இருக்கிறது. வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க பார்ட் டைம் ஜாபுக்காக இன்றைக்கு அப்ளை பண்ணலாம். படிக்கிறவங்க வந்து இன்னும் ஏதாவது ஒரு கோர்ஸ் சேர்த்து படிக்க முடியுமா, ஒரு விளையாட்டை கற்றுக்க முடியுமா, ஒரு கலையை கற்றுக்கொள்ள முடியுமா என்பதாக சிந்திக்கலாம். ஒருத்தர் வந்து ரிட்டையர்டு ஆகியிருந்தால் கூட இனிமேல் மாலை நேரத்தில் டெய்லி கோயிலுக்கு போகிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை இன்றைய நாளில் ஆரம்பிக்கலாம். அப்படிப்பட்ட எண்ணங்கள் யாருக்கு வருகிறதோ அப்போ இந்த பலன் நூறு சதவீதம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்றது அர்த்தம். உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நல்ல பலன் அடைவீங்க. ஆனால் முழுக்க முழுக்க அதற்கு வந்து நீங்கள் சிந்தித்து திட்டமிட்டது தான் காரணமாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய அக்கா, தங்கை, கல்யாணமான கணவனாக இருக்கும்போது மனைவி, அப்புறம் தாயார், இவங்களால் நல்ல பலனை அடைவீங்க. சித்திரையில் பிறந்தவங்க சகோதரர்களால் நல்லது நடக்க பெறுவீர்கள். துளாராசி என்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வேலை, உங்களுடைய படிப்பு, இதனால் மற்றவங்களை கவருவீங்க. இதனால் மற்றவங்கக்கிட்ட நல்ல பெயர் எடுப்பீங்க. சில சில சமயத்தில் மற்றவங்களுக்கு பிரமிப்பை கூட கொடுப்பீங்க. இப்படிலாம் கூட ஒருத்தர் பேச முடியுமா, இப்படிலாம் ஒருத்தர் கற்பனை பண்ண முடியுமா, இப்படி வேலை பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி உங்களிடத்தில் இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அது உங்களுக்கு பெயரையும் புகழையும் கொண்டு வந்து கொடுக்கும், வேலையை பெற்றுக் கொடுக்கும், பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பெற்றுக் கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும். அப்படியாக நல்ல பலன்கள் உண்டாகும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு முன்னேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. சுவாதியில் பிறந்தவர்கள் எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் விடுபடணும். இந்த சேலரியெல்லாம் வாங்கி நான் என்றைக்கு லைஃப்பில் செட்டில் ஆகுறது, நான் இந்த வருமானத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை எப்படி அனுபவிக்கிறது அப்படின்ற மாதிரி நினச்சி இருக்கிறத விட்டுடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இதை எப்படி டெவலப் பண்ணுறது, சிறு துளி பெருவெள்ளன்றாங்களே அது எப்படி சாத்தியமாகும், இதை பற்றியெல்லாம் சிந்திப்பீங்க. விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு கூட இருக்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு பலமே.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லை. படிக்கிற இடத்துல யாரும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் பெயரை சொல்லி இப்படிப்பட்ட ஒரு நல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்டுன்ற லிஸ்ட்டில் உங்களை சேர்க்கலைன்னா இன்றைக்கு அது நடக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு சொன்னால், சில பேர் வந்து வேலைக்கு போவாங்க. அவங்க வேலைக்கு போனாலும் போகலனாலும் அந்த ஆஃபீஸில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. சில பேர் வந்து ஒரு நாள் லீவு போட்டால் அந்த ஆஃபீஸே அப்படியே அல்லோல கல்லோல போடும். ஐயோ இவர் இல்லையே, அதை எப்படி செய்கிறது, இது எப்படி செய்கிறது அப்படின்னு மாதிரி தெரியாமல் இருக்கும். அந்த நிலையை நோக்கி நீங்கள் போவீங்க. முக்கியமான பொறுப்புகளை நோக்கி வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் போகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான நல்ல பலன் உண்டு. குடும்ப நபர்களை சந்தோஷப்படுத்துவீங்க. அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அப்போது மார்கழி அனுஷம்னு சொல்லும்போது அது ரொம்ப அதிகமான ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லக்கூடியதாக எடுத்துக்கலாம். மற்றபடி வேறு மாதங்களில் பிறந்தவங்களுக்கு உங்கள் நட்சத்திரம் இன்றைக்கு இருக்குது. அப்போ இன்றைக்கு ஏதோ நல்லது பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து பன்மடங்கு பலன் அதிகம். தர்ம காரியம் பண்ணுறது, வழிபாடு செய்கிறது, தானம் கொடுக்கறதுன்ற மாதிரி அவங்களோட சக்திக்கு ஏற்றவாறு அதை செய்யலாம். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பலன் உண்டு. வெளியூர் போகிறதுக்காக திட்டமிடுறீங்கன்னா அது வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யறதுக்கான எண்ணமும் நேரமும் பொருளும் கிடைக்கும். நீங்கள் சுயமாக ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணுறீங்க, ஆனால் செய்ய முடியாமல் இருக்குது. சரி அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் டைம் கிடைக்கும்போது செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை செய்ய முடியும். ஃபேமிலியில் குடும்ப நபர்களை வெளியில் கூட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்கும். ஒரு ரெண்டு நாள் வந்து லீவு போட்டுட்டு ரிலாக்ஸ்டாக போய் எங்கேயாவது இருந்துட்டு வரணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்கும். மலைவாச ஸ்தலங்களுக்கு போக முடியும். மலை மீது இருக்கக்கூடிய கோவில்களுக்கு செல்ல முடியும். சுற்றுலா தலங்களுக்கு பிளான் பண்ண முடியும். பூர்வீகத்திற்கு போயிட்டு வர முடியும். இதில் யார் வந்து எதை விரும்புகிறீங்களோ அதை வந்து இப்போது திட்டமிடலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய நாளாகவும் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குது. பூராடத்தில் பிறந்தவர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உடனே கிடைக்கணும்னு அவசரப்படுறது, சில சமயத்தில் மற்றவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும்போது பொறாமெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது, ஒரு ஆதங்கம் வரும். நம்ம இவ்வளோ பாடுபட்டாலும் கூட நமக்கு நடக்கலையே, இல்லைன்னா கூட இருக்கக்கூடியவங்களோட கம்பேர் பண்ணிக்கிறது, அவங்க ரொம்ப வெல் செட்டில்டாக இருக்காங்க, நம்ம ரொம்ப சாதாரணமாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கு சரியாகும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் உயர்வு உண்டு, முன்னேற்றம் உண்டு, நல்ல சுகம் உண்டு, சந்தோஷம் உண்டு.
மகர ராசி என்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழியில் லாபம் வரும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். மூத்த சகோதர வர்க்கம் வழியின் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். திருமண வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டவர்களுக்கு மறுமணத்திற்கான ஒரு அடித்தளத்தை போடக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பலன் சிறப்பாக இருக்கிறது. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க உதவிகளே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. திருவோணத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் பாடுபட்டாலும் பலனை அடைவீங்க. அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு சுலபமாக நன்மை நடக்கும். நீங்கள் வந்து ஒரு கால் கிரவுண்ட் அறுநூறு சதுர அடி இடம் வாங்கலான்னு போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு கிரவுண்ட் வாங்குற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். கும்பராசி என்பர்களே, இந்த நாள் வந்து வேலையில் இடமாற்றம் தேவையா அல்லது வந்து உயர்வு தேவையா, வேலையை விட்டுட்டு இதை விட நல்ல வேலைக்கு போகணுமா, இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் முடிவு பண்ணலாம், செயல்படுத்தலாம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க வேலையாட்களை எடுக்கிறது, அந்த பிஸ்னஸுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், டூல்ஸ் அதெல்லாம் வாங்கிறது, அந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக உங்களுக்கு நிறைய இன்னும் கான்ட்ராக்ட்லாம் வேணும் அப்படின்னா அதுக்காக ஒருத்தரை நியமித்து உங்கள் பொறுப்புன்னு சொல்கிறது, வேலையாட்கள் எடுக்கிறது, இதெல்லாம் சாதகமாக இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களுடைய வேலையில் அப்படியே பிள்ளைகளை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா, அதை செய்ய முடியும். உங்களுடைய அந்த பிஸ்னஸில் மனைவியும் ஒன் ஆஃப் the பார்ட்னராக போடணும்னு நினைக்கிறீங்களா, அதை வந்து செய்ய முடியும். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் வந்து புது நபர்களில் நபர்கள் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அவங்கள நம்பி டக்குன்னு எதையும் செய்யக்கூடாது. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நாள். நிதானமாக போனாலும் கூட பரவாயில்ல, எந்த ரிஸ்க்கும் இல்லாமல், எந்த ஒரு தீய ஒரு விஷயமும் இல்லாமல் நம்ம இலக்கை நோக்கி போகணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வரும். மீனராசி என்பர்களே, சாதகமான கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. பாக்கியசாலியாக நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மீனராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய காலம் இது. படிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு வேலைக்கு கூப்பிடுவாங்க உங்களை. வேலையில் இருக்கும்போது அதை விட அப்படியே டபுள் சேலரியில் வேறு ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு கால் ஃபார் பண்ணக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரக்கூடிய யோகம் இருக்கிறது. சொத்து அமையக்கூடிய யோகம், இதெல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. பண வரவு உண்டு. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உழைப்பும் முயற்சியும் நீண்ட காலமாக பாடுபட்டதற்கும் பலன் கிடைக்கும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நாள். எதிர்காலம் பற்றி சிந்திப்பீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அமாவாசை, மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை மார்கழி அமாவாசை. இந்த அமாவாசையோடு மூல நட்சத்திர தொடர்பும் வரும். கேட்டை வந்து இன்று இரவு எட்டு மணி அளவில் ஆரம்பிக்கிறது. நாளைக்கு கேட்டை முடிந்து மூலமும் வரும். ஹனுமத் ஜெயந்தி. அதனால் முன்னோர் வழிபாடு, ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு இதற்கு தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.